வணக்கம் மக்களே, நான் உங்கள் Social Trend Tamil. இன்னைக்கு நாம பார்க்க போற விஷயம் நம்ம வாழ்க்கையில ரொம்ப முக்கியமான ஒன்று. நாம எல்லாரும் அன்பு தேடி தான் ஓடிக்கிட்டு இருக்கோம். ஆனா அந்த அன்பு சில நேரங்கள்ல விஷமா, டாக்ஸிக்கா மாறிடுது. இந்த மாதிரி நச்சுத்தன்மை கொண்ட உறவுகளை எப்படி அடையாளம் கண்டு அதிலிருந்து வெளிவரலான்னு தெளிவா பார்க்கலாம். உறவுகள்னு வரும்போது ஆரம்பத்துல எல்லாமே இனிப்பா தான் இருக்கும். ஆனா போக போக உங்க துணையோட நடத்தை உங்களை மனதளவுல காயப்படுத்துதான்னு பாருங்க. ஒரு டாக்ஸிக் உறவோட முதல் அறிகுறி பயம். உங்க துணை கிட்ட எதையாவது பேசணும்னாலோ இல்ல ஒரு விஷயம் செய்யணும்னாலோ அவங்க என்ன நினைப்பாங்களோ, கோவப்படுவாங்களோ அப்படின்னு நீங்க பயப்பட ஆரம்பிச்சீங்கன்னா அங்கேயே அந்த உறவு நச்சுத்தன்மை அடைய ஆரம்பிச்சிடுச்சுன்னு அர்த்தம். அடுத்ததா கண்ட்ரோல் பண்றது. நீங்க என்ன உடை உடுத்தணும், யார்கிட்ட பேசணும், உங்க ஃபோன் பாஸ்வேர்டு என்ன அப்படின்னு எல்லாத்துலயும் தலையிடுறது அன்பல்ல, அது அதிகாரம். உங்களோட சுதந்திரத்தை யாராவது பறிக்கிறாங்கன்னா அது கண்டிப்பா ஆரோக்கியமான உறவு கிடையாது. அதே போல சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் உங்களையே குற்றவாளியா உணர வைக்கிறது கேஸ் லைட்டிங். நீ சரியில்ல, உன்னாலதான் எல்லாம் தப்பா நடக்குதுன்னு சொல்லி உங்களோட தன்னம்பிக்கையை அவங்க சிதைக்கலாம். உங்க வெற்றி அல்லது சந்தோஷமான நேரத்துல அவங்க உண்மையாவே சந்தோஷப்படாம அதை கிண்டல் பண்ணாலோ இல்ல உங்களை மட்டம் தட்டினாலோ கவனமா இருங்க. ஒரு நல்ல உறவு உங்களை இன்னும் மேல உயர்த்தணுமே தவிர கீழே இழுக்கக்கூடாது. சரி, இந்த மாதிரி உறவுல நீங்க இருக்கீங்கன்னு தெரிஞ்சா என்ன பண்ணணும்? முதல்ல அதை ஒத்துக்கோங்க. இல்ல அவங்க நல்லவங்க தான், சூழ்நிலையால இப்படி பண்றாங்கன்னு நீங்களே உங்களுக்கு பொய் சொல்லிக்காதீங்க. உண்மையை ஏத்துக்கிறது தான் முதல் படி. அடுத்ததா பவுண்டரிஸ் எனப்படும் எல்லைகளை வகுக்கணும். உங்களுக்கு எது பிடிக்கும், எது பிடிக்காது, எதை உங்களால சகிச்சுக்க முடியாதுங்கிறத ரொம்ப தெளிவா அவங்க கிட்ட சொல்லிடுங்க. அத அவங்க மதிக்கலன்னா அந்த உறவுல நீடிக்கிறத பத்தி நீங்க மறுபரிசீலனை செய்யணும். ரொம்ப முக்கியமா உங்களை சுத்தி ஒரு நல்ல நண்பர்கள் வட்டத்தையோ இல்ல குடும்பத்தையோ வச்சுக்கோங்க. ஏன்னா டாக்ஸிக் நபர்கள் உங்களை மத்தவங்க கிட்ட இருந்து தனிமைப்படுத்த முயற்சிப்பாங்க. அந்த வலையில விழுந்துடாதீங்க. உங்க மனசுக்கு நெருக்கமானவங்க கிட்ட உங்க பிரச்சனைய பகிர்ந்துக்கோங்க. கடைசியா ஒன்னு சொல்லிக்கிறேன், யாரோ ஒருத்தருக்காக உங்களோட நிம்மதியையும் மரியாதையையும் விட்டு கொடுக்காதீங்க. உங்களை நீங்க நேசிக்க கத்துக்கோங்க. அந்த சுயமரியாதை தான் உங்களை இந்த மாதிரி நச்சுத்தன்மை கொண்ட உறவுகள்ல இருந்து காப்பாற்றும். உங்க வாழ்க்கை உங்க கையில தான் இருக்கு. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நம்புறேன். இதே மாதிரி சமூகத்துல நடக்கிற முக்கியமான விஷயங்களை தெரிஞ்சுக்க Social Trend Tamil சேனலை பாருங்க. நன்றி.